ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று இந்த செடிகளுக்கெல்லாம் ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணேன். ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபங்கிசைடு எதுக்கு ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா, ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் இந்த மழை காலத்தில் நம்ம செடியை தாக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து ரோசஸ்க்கெல்லாம் வெயில் காலத்தில் ஃபங்கிசைடு அந்தளவுக்கு தேவைப்படாது. ஸோ மழை நச்சு நச்சுன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்குது, கிளைமேட் ஒரு மாதிரி ஒரு கூலிங்காக இருந்துக்கிட்டே இருக்குன்னா நிறையா விதமான ஃபங்கஸ் வந்து செடியை தாக்கிரும், மெயினாக ரோசஸ்க்கு. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு ten days or fifteen days once ஒரு நல்ல ஒரு ஃபங்கிசைடு செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த மாதிரி ஃபங்கஸும் அட்டாக் ஆகாது. ஸோ ரொம்ப மோசமாக அட்டாக் ஆயிடுச்சு, ஒரு வேளை நீங்கள் ஸ்ப்ரே பண்ண மறந்துட்டீங்க, அட்டாக் ஆயிடுச்சுன்னா அப்போ தான் கொஞ்சம் ஹெவியான ஃபங்கிசைட், copper oxychloride அந்த மாதிரி ஃபங்கிசைட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணணும். ரெகுலராக நீங்கள் ஃபங்கிசைட் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அந்த மாதிரி இஷ்யூஸ் வராது உங்களுக்கு. ஸோ பாருங்கள், என் செடிகளுக்கு ஒன்று ரெண்டு ஃபங்கஸ் வந்ததை நேற்று காட்டியிருப்பேன். ஸோ அதனால் நேற்று ஈவினிங் வந்து எல்லா செடிகளுக்கும் ஒரு ஃபங்கிசைடை ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸோ என்ன ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணேன் அப்படின்னா, ரிடோமில் கோல்டுங்கிற ஃபங்கிசைடை. இது வந்து broad spectrum systematic contact fungicide. So systematic contact ஃபங்கிசைட்னா systematic அப்படின்னாலே செடிக்குள்ளே போகும். பத்து கிராம் எடுத்திருக்கேன், பத்து லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். சிஸ்டமேட்டிக் அப்படின்னா செடிக்குள்ளே போய் செடிக்குள்ளே இருக்கிற ஃபங்கஸை அழிக்கும். பாருங்கள், இதுதான் ரிடோமில் சிஞ்சன்டா கம்பெனியோடது. மெட்டலாக்சிக் ஃபோர் பர்சன்ட் இருக்குது, மேங்கோசிப் வந்து சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குது. ஸோ இந்த மெட்டலாக்சிக் தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த சிஸ்டமேட்டிக் உங்களுக்கு உள்ளே போய் அழிக்கிறது இருக்கும். அதே இது மேங்கோசிப் வந்து உங்களுக்கு அந்த கான்டாக்ட் எல்லாத்தையுமே அழிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த செடி ஃபுல்லாகவே நம்ம நனைச்சி விடணும். வேருக்கும் நம்ம ஊற்றி விடலாம். ஸோ வேரில் ஊற்றுனா வேருக்குள்ளே நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த அதெல்லாம் அழிச்சிரும். ஸோ நான் வேருக்கு கொடுக்கல. ஸோ ஆல்ரெடி நான் ட்ரைகோடர்மா விரிடி கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம ட்ரைகோடர்மா விரிடி ஆல்ரெடி வேருக்கு கொடுத்துருந்தோம்னா நம்ம செடி மேலே மட்டும் ஸ்ப்ரே பண்ணால் எந்த இஷ்யூஸும் ஆகாது. வேருக்கு ஒரு வேளை நம்ம ஊற்றிட்டோம்னா ஆல்ரெடி இருக்கிற ட்ரைகோடர்மா விரிடி வந்து போயிடும் உங்களுக்கு. அதை நீங்கள் பார்த்துக்கிறணும். நிறைய பிரச்சனை இருந்தால் வேறு வழியில் வேருக்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். நார்மலாக இருந்துச்சு அப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது, ஒன்று ரெண்டு செடியில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸோ மேங்கோசிப்பில் வந்து ஜிங்க்கும் மேக்னீஷியம் சத்தும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு பெனிஃபிட், ஆடட் பெனிஃபிட்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணால் ரெண்டு மணி நேரம் மழை பெய்யக்கூடாது. உங்களுக்கு மழை பெஞ்சால் நம்ம மாதிரி ஸ்ப்ரே பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸ்ப்ரே பண்ணும்போது நீங்கள் ஸ்ப்ரெட்டாரும் யூஸ் பண்ணலாம். ஸோ ரெண்டாவது கொஸ்டினுக்கு போகலாம். அந்த கொக்கோபிட் மீடியாவில் டுவெல் சிக்ஸ்டி ஒன் எத்தனை நாளைக்கு ஒன்ஸ் வந்து கொடுக்கணும், அதே மாதிரி சன்லைட்டில் வைக்கலாமா அப்படின்னு ஒரு புது சப்ஸ்கிரைபர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ பாருங்கள், இப்போ இந்த செடி இப்படி இருக்குது, இதுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கக்கூடாது. இப்போ தான் தளிர் வந்துக்கிட்டே இருக்குது. வெறும் தண்ணியை மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணணும்.
எந்த ஃபீடும் கொடுக்கக்கூடாது. வெயில் பாருங்கள், இது ஃபுல்லாக இப்போ கிளைமேட் நமக்கு கொஞ்சம் ஹார்ஷான கிளைமேட் இல்லை. இது ஃபுல் டே வந்து நீங்கள் வெளியிலே வைக்கலாம், எந்த இஷ்யூஸும் வராது. இந்த செடி இப்போ பாருங்கள், இப்போ தான் தளிர் வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கும் நம்ம சாப்பாடு கொடுக்கக்கூடாது. இலை நல்லா வரணும், வெளியில் ஒரு நல்ல ஒரு ரெட்டிஷாக வெளியில் வரும்போது தான் சாப்பாடு கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம எந்த சாப்பாடும் கொடுக்கக்கூடாது. ஆல்ரெடி நம்ம பாட் பண்ணும்போது ஹியூமிக்கும் நம்ம வந்து ஃபங்கிசைடு அந்த மிக்ஸ் பண்ணி தான் பாட் பண்ணியிருப்போம். அதோட சாப்பாடே போதுமானது. ஸோ இது மாதிரி இலை வந்துக்கிட்டே இருக்குன்னா இந்த மாதிரி செடிகளுக்கு வீக்லி ஒன்ஸு ஹியூமிக்கும் டுவெல் சிக்ஸ்டி ஒன்னுங்கிற சாப்பாடை நம்ம செடிகளுக்கு இந்த மாதிரி கொடுத்துடலாம். இல்லை ஹியூமிக்கோடு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். Humic one M L one litre வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு செடிக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சின்ன பிஞ்சை மிக்ஸ் பண்ணி நீங்கள் செடிகளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு கொடுத்துடலாம். இல்லைன்னா ஹியூமிக் ஒரு நாள் கொடுத்துட்டு நீங்கள் ஃப இந்த மாதிரி டுவெல் சிக்ஸ்டி ஒன் தனியாக நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த செடிகள்லாம் பெரிய செடி, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டுவெல் தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன் கொடுக்குற இந்த செடிகளுக்கெல்லாம் இப்போல்லாம் ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு உங்களுக்கு. ஃபஸ்ட்டு மந்த்து தான் டுவெல் சிக்ஸ்டி ஒன்னுங்கிற சாப்பாடு நம்ம கொடுப்போம். ஸோ இதுக்கெல்லாம் வாரத்தில் ரெண்டு தடவை வேணும். செடி பெருசாக இருக்குது உங்களுக்கு. ஸோ தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன் இல்லைன்னா இதே டுவெல் சிக்ஸ்டி ஒன்னை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம், எந்த இஷ்யூஸும் கிடையாது உங்களுக்கு. ஜஸ்ட்டு வெறும் தண்ணியை மட்டும்தான் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ அதே மாதிரி கான்ஃபிடாரை எப்போல்லாம் ஸ்ப்ரே பண்ணணும்னு கூட கேட்டிருந்தீங்க. அந்த நோட்ஸ் வெளியில் அப்படியே வரும்போது அப்போ தான் நீங்கள் கான்ஃபிடாரை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும் செடிகளுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பாட் பண்ணும்போது ஃபங்கிசைடை ஸ்ப்ரே பண்ணிவிடுவோம் ஃபஸ்ட்டு டே அன்றைக்கி. ஒரு நாலு நாள் கழித்து நீங்கள் கான்ஃபிடாரை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா அந்த தளிர் வெளியில் வரும்போது கரெக்டாக வந்துடும். இல்லைன்னா அந்த பூச்சி ஃபுல்லாகவே சாப்பிட்ரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி மொட்டெல்லாம் வந்தால் பிஞ்ச் பண்ணணும். பிஞ்ச் பண்ணால் உள்ளேருந்து பாருங்கள், ஒரு சின்னதாக உங்களுக்கு ஒரு நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகி வெளியில் வருது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு ப்ராசஸை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு அதை பா போக போக தான் உங்களுக்கு புரியும். அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா செடி வந்து புஷ்ஷியாக வளர்த்து கொண்டு வந்துடலாம். இந்த செடியெல்லாம் தாங்கும். இந்த செடி வந்து இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இப்போ தான் அந்த மொட்டு வருது. கலர் தெரியும் போது நீங்கள் பிஞ்ச் பண்ணணும். இதுதான்ப்பா இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். அப்புறம் மதர் பிளான்ட்டை பற்றி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. மதர் பிளான்ட்டு ரொம்ப நாள் தாங்காதுன்னு சொல்கிறாங்களே, வாங்கலாமா, எப்படி என்ன ஏதுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ பாருங்கள், மதர் பிளான்ட்டுங்கிறது இப்படி தான் இருக்கும். இது ரெண்டு வருஷமாக என்கிட்ட மண்ணிலே இருந்துச்சு, ஒழுங்காக வளரலை. நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன் கூட, மதர் பிளான்ட் வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த மதர் பிளான்ட்னா அவங்க வந்து எல்லாமே அதில் இருக்க குச்சி எல்லாமே எடுத்து அவங்க சே வெட்டி வெட்டி அவங்க புதுசாக செடி உருவாக்கி மிச்சம் இருக்கிற சக்கை தான் இந்த மதர் பிளான்ட்டு. ஸோ இது வந்து பேசில் வராது, எதுவுமே வராது. ஆனால் பூ பூக்கும், கொஞ்ச நாளைக்கே நம்மக்கிட்ட பூ பூத்துக்கிட்டு தான் இருக்கும். ரொம்ப உங்களுக்கு சின்ன செடியிலேருந்து வளர்கிற அளவுக்கு பூ பூக்காது உங்களுக்கு. ஸோ நானே இந்த செடியை வந்து சரியாக வளர்ச்சி இல்லைன்னு இப்போ வேறு கழுவி கொக்கோபீட்டில் வச்சுருக்கேன். ஆனால் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு உங்களுக்கு. ஆனால் இதில் நான் பேசிலை எதிர்பார்க்க முடியாது. பேசில்ஸ் அந்த மாதிரி ஷூட்ஸ் எல்லாம் நான் எதிர்பார்க்க முடியாது. ஆல்ரெடி வந்தது எல்லாமே அவங்க கட் பண்ணி கட் பண்ணி புது செடியை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ மதர் பிளான்ட் வந்து வாங்கினீங்கன்னா அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அவ்வளோதான் இருக்கும். லாங் லைஃபுக்கு வராது உங்களுக்கு மதர் பிளான்ட்டு. ஸோ நல்லா பார்த்தாலே தெரியும், கீழே வந்து ரொம்ப ஹார்டாக பெருசாக இருக்கும், அதுதான் மதர் பிளான்ட்டு. ஆனால் பூ பூக்கும் ஓரளவுக்கு, நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு தேவையான ஒரு அஞ்சாறு பூ பூக்கும். ரொம்ப வந்து பூ பூக்காது, இவ்வளோ கனமாக இருக்கும். பாருங்கள், அந்த கட்டையில் இருக்கிறது எல்லாத்தையுமே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அவங்க விற்றுருவாங்க. மதர் பிளான்ட்டுன்னு சொல்லி விற்றுருவாங்க. நூறுரூவாய்க்கு சீப்பாகவே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிடுவோம். உங்களுக்கு அந்த அளவுக்கு அது எஃபெக்டிவாகவும் இருக்காது. நம்ம வந்து நார்மலாக உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆன செடி வாங்கினோம்னா இதெல்லாம் ஒரு அஞ்சாறு வருஷம் ஆன செடியாக இருக்கும். ஒரு வருஷம் ஒரு ஒன்றரை வருஷம் இந்த மாதிரி செடி நீங்கள் வாங்கினீங்கன்னா it's okay. இந்த மாதிரியெல்லாம் வாங்கினீங்கன்னா இது ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் பார்த்து பார்த்தாலே தெரியும், இதில் எதுவுமே அவங்க கட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு வருஷமான செடியாக தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி செடியை வாங்கி நீங்கள் வச்சிங்கன்னா வளரும். ஸோ பேர் ரூட் வேரெல்லாம் கழுவி வைக்கும்போது நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும். அது ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. உங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உங்களுக்கு லோக்கல் நர்சரியிலே கிடைக்கும், வாங்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து குச்சி மாதிரி இருக்கும் ஆன்லைனில் வாங்குகிற செடி வந்து. ஸோ அந்த மாதிரி இருக்கிற செடியை வளர்த்து பழகிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற செடியை ஈஸியாக வளர்த்துருவீங்க. ஸோ அதனால தான் நான் வந்து அந்த மாதிரி இருந்துச்சு போன வருஷம் இந்த கேபிஎஸில் வாங்கி இந்த ஒயிட் கலர் பூ இப்போ ரீசெண்டாக காமிச்சேன் பாருங்கள். இது எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. ஒரு அட் அ டைமில் பத்து இருபது பூ பூக்குது உங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு இருந்துச்சு, ஓரளவுக்கு இருந்துச்சு அந்த செடி. அதை வாங்கி வேற கழுவி நான் வச்சேன். ஸோ இதெல்லாம் வந்து ஆன்லைன் ரோசஸ்ஸு இந்த மாதிரி இருந்த செடி இப்போ இப்படி இருக்குது. இது ஜனவரி மாதம் நான் வாங்கினது புஷ்பாஞ்சலி பிரணபீரில். ஸோ இதுவும் வளரத்தான் செய்யும். ஆனால் கொஞ்சம் ப்ராக்டிஸ் வேணும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு புரியாத மாதிரி இருக்கும். ப்ராக்டிஸ் இருந்தால் ஈஸியாக வளர்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி வாங்கி வளர்க்கும் போது தான் நமக்கு பேசில்ஸ் எல்லாம் வரும். ஸோ பேசில்ஸ் வரும்போது நம்ம கால்சியம் நைட்ரேட் கொடுத்து எல்லாம் வளர்ப்போம். ஸோ அந்த மதர் பிளான்ட்லலாம் எதுவும் நம்ம கொடுக்க முடியாது. சும்மா ஜஸ்ட்டு டிஏபி கொடுத்து அப்படியே நீங்கள் வளர்த்துக்கலாம் மதர் பிளான்ட்டை, அது வாட்டுக்கு வளரும். ஸோ இந்த செடி பாருங்கள், ஸ்கேல் வந்திருக்கு. ஸோ அதனால் அது ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது. அந்த செடி செடிகளோடு சேர்த்து வைக்காமல் தனியாக வச்சுருக்கேன். ஸோ நான் இதுக்கு மலாத்தியன் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஸ்கேல் வந்தால் என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு. ஸோ கொஞ்ச நாள் இந்த தனியை செடியை வந்து தனியாக தான் வைக்கணும், சேர்த்து வைக்கக்கூடாது. ஸோ இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, எஸ் மீ மீடியா சாயில் மீடியா ரொம்ப டைட்டாக இருக்குது, வேரெல்லாம் வெளியில் தெரியுது, அதுக்கு சொல்யூஷன் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ சாயில் மீடியா எல்லாமே வந்து இந்த மாதிரி ten days or fifteen days once loosen பண்ணிடணும். அப்போ தான் உங்களுக்கு ஆக்சிஜன் உள்ளே போகும் சாயில் மீடியாவில். இல்லைன்னா அப்படியே டைட்டாக இறுகிருச்சு அப்படின்னா உங்களுக்கு காத்தோட்டமே இருக்காது. மண்ணை லேசாக கிளறி விட்டு தான் நீங்கள் வந்து சாப்பாடெல்லாம் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்படி ஒரு வேளை வேர் தெரிஞ்சிச்சுன்னா இதுக்கு டாப்அப் பண்ணணும். நீங்கள் ஒரு சாயில் மிக்ஸை இந்த செடிக்கு ஆல்ரெடி என்ன மிக்ஸ் கொடுத்தீங்களோ அதவே நீங்கள் ரெடி பண்ணி அதை ஒரு பத்து நாள் ஊற வச்சுட்டு அந்த செடிக்கு நீங்கள் டாப்அப் பண்ணிடணும். ஸோ இதுக்கு எப்சம் சால்ட்டு ஆல் நைன்டீனை கேட்டிருந்தீங்க. ஸோ எப்சம் சால்ட் வந்து நீங்கள் தாக்கத்தோட தாக்கத்தை ஒன் எம்எல் ஒன் லிட்டர் வாட்டரில் N P K one gram all nineteen அரை கிராம் வந்து எப்சம் சால்ட் மிக்ஸ் பண்ணி செடிக்கு ட்ரென்ச்சாக கொடுக்கலாம். ஒரு வாரம் ட்ரென்ச்சாக கொடுத்தீங்கன்னா அடுத்த வாரம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ ஸ்ப்ரே பண்ணும்போது தாக்கத்து கொடுக்கக்கூடாது. வெறும் நீங்கள் வந்து எப்சம் சால்ட்டும் ஆல் நைன்டீனும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் செடிகளுக்கு கொடுத்துடலாம். இப்படியெல்லாம் கொடுத்து வளர்க்கும் போது செடி இந்தளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நேற்று இன்னொரு சப்ஸ்கிரைபர் கூட தாக்கத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ மேம் தாக்கத்து வந்து நான் இருபது லிட்டர் தண்ணியில் இருபது எம்எல் கொடுக்கட்டுமான்னு. ஸோ அதே தான்ப்பா, இருபது லிட்டர் தண்ணியில் இருபது எம்எல் நீங்கள் தாக்கத்து கொடுத்துடலாம். அதாவது ஒன் லிட்டர் தண்ணிக்கு ஒன் எம்எல்ங்கிறத கணக்கு. அதே மாதிரி என்பிகே அதோட மிக்ஸ் பண்ணிடலாம். எப்சம் சால்ட்டு அதில் பாதி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட் கூட சம்டைம்ஸ் மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணாலும் நல்லா எஃபெக்ட் கிடைக்கும். உங்களுக்கு ரோஸ் ஃபுட்டு இல்லை அப்படின்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செடிகளுக்கு வந்து நீங்கள் வேருக்கு ஊற்றி விடணும். வேருக்கு ஊற்றி விட்டால் நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா தாக்கத்தை நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடாது. தாக்கத்தை மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. தாக்கத்து வந்து வெறும் வேருக்கு மட்டும்தான். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னா அழகாக செடி வளர்ந்து வந்துரும்ப்பா. ஸோ செம்பருத்தி பூ செடியை பற்றி கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க. ஸோ நாளைக்கு பார்க்கலாம். ஸோ கடுகு புண்ணாக்கு உரம் வந்து, அதாவது மஸ்டர்ட் கேக் லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் நான் இன்றைக்கி செடிக்கு கொடுத்தேன். மல்லிகைப்பூ செடி இதுக்கெல்லாம் நாளைக்கு அதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். அவங்க கேட்ட கேள்விக்கும் நாளைக்கு நான் பதில் சொல்கிறேன். ஸோ பாருங்கள், ரோசஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணால் இப்படி பூ பூக்கும். Thank you friends.